அவரை என்ன கேவலப்படுத்தி நிறுத்தின. ஏன் இந்த திராவிடம் இன்னைக்கு பேசுறவங்கள அவர் நினைவிடத்துல போய் பூ போட போகலடா நீங்கெல்லாம்? ஏன் போகல? இன்னைக்கு கூட்டமா போய் பின்னாடி நின்று ஐயா சாமி காப்பாத்துங்கிற, ஏன் கொன்னு கொலையத்து போடுவேன். நீ ஒரு பயம் நீ என்கிட்ட பேச்சு தப்பிக்க முடியாது. வள்ளலார் பெருமகனின் திருவருள் பெற்ற ஒருவன் வருவான். யார் சொல்றாரு? என்னை தான் சொல்றாப்ல. வருவான், அவன் அரியணை ஏறும் போது என் அன்னை தமிழ் அரியணை ஏறுங்கிறப்ல. யாரை எடுக்கிறாங்களோ அவன் பேரை அடிச்ச அடியில முது கண்டி போயிருக்கு, அவருக்கு பின்னாடி போய் ஒளிறாங்க. உங்களுக்கு புரியுதா? இவங்க எல்லாம் என்ன பேச்சு, சாதி தலைவன், சாதி வெறியன். இப்ப அவர் முதுகு போய் ஏன் சொல்லிற? ஏன்னா ஒருத்தன் நின்னு அடிக்கிறான் பார், திணறிட்ட நீ. நான் என் பிள்ளைகளுக்கு, தன்மானமிக்க தமிழ் மக்களுக்கு திராவிடத்தை பொங்க வைங்க, அடுப்புல போட்டு திராவிட குப்பையை கொளுத்தி அதுல பொங்குங்கிற. தித்திக்கும் தீந்தமிழ் பொங்கலை பொங்குங்க. புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர், என்னரும் தமிழ் சொந்தங்களே, நம் மீது சுமத்தப்பட்ட சாதிய இழிவை துடைத்தெறிய போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலானதுங்கிறார். அது மாதிரி நம் மீது சுமத்தப்பட்ட திராவிட அந்த தீண்டாமை இழிவை துடைத்தெறிய போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலானது. நீ வந்து பிராமண கடப்பாடை கொண்டு வந்து திராவிட குட்டிச்சுவரை இடிப்பேன்ட்டாரு இடிப்பேன்ட்டாரு அப்படின்னு நீங்க தான் சொன்னீங்க. மாவோ சொல்றாருன்னு. நான் என்ன ஆயுதம் எடுக்க வேண்டும் என்பதை எப்போதும் என் எதிரி தான் தீர்மானிக்கிறான்னு நீங்க தான் சொன்னீங்க. நான் கடப்பாறைய, அதுவும் பிராமண கடப்பாறையை எடுக்க வேண்டிய நிலையில ஒண்டி நிறுத்தினது யாரு? நீ தான். 100 ஆண்டுக்கு முன்னாடி முதல்ல நீ எடுத்த ஆயுதம் இது, இந்த பிராமண கடப்பாறை. யாரை இடிக்க? என்னை இடிக்க. இங்க நின்னுக்கிறது இவரு, எங்க தங்கச்சி நின்னுக்கிறது. இவர் பிராமணன். இவன் பாப்பான், உன் எதிரி, உன் எதிரி, உன் எதிரி. அது சரி, நீ யாரு? நீ யாருப்பா? நீ முதல்ல எந்திரிப்பா. இவன் எதிரின்னு தான் எனக்கு தெரியுமே. ஆரிய படை கடந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் பரம்பரையில வந்தவனுக்கு இது எதிரி நீ கற்பிக்க வேண்டியதில்லை. புரியுதா? நீயும் கற்பிக்க வேண்டியதில்லை. ஆரியம் போல் உலக வழக்கொழிந்து அழிந்து சிதையா உன் சீரிழமை திறமை என்று செயல் மறந்து வாழ்த்துதுமேன் பா எழுதினவன் பேரனுக்கு நீ சொல்ல வேண்டியதில்லை. அந்த வரியை எடுத்தில நீ எனக்கு கற்பிக்க வேண்டியதில்லை. வைக்கவே துணிவில்லாத நீ எனக்கு எதிரி அடையாளம் காட்டுற. நீ கோழை, நீ எதுக்கு எனக்கு வீரனுக்கு அடையாளம் காட்டுற எதிரியை? நீ உன் ஓரத்துல போய் உட்காரு. நீ யாரு? தன்மானமிக்க தமிழ் மக்கள்கிட்ட சொல்றேன், நீங்கள் தமிழர்களா திராவிடர்களா?
தமிழனின் திருநாளை, தமிழனின் பொங்கலை எதுக்கு திராவிட பொங்கல் நீ அடையாளப்படுத்துற? எதுக்கு அடையாளப்படுத்துற? நீ ஆதி தமிழனை தொல் தமிழனை திராவிடன்னு போட்டு 3 சகதியில போட்டு கிளர்ந்து எழுதுறான். அழிடா எழுறா ஆதி திராவிடன் தூக்குடா ஆதி தமிழன் எழுதுறான்னு இப்ப என் ஆளு இது பண்றான். நீ என்ன என்னை பறையன்னு சொல்றது இழிவுன்னு நான் நினைக்கிறியா? இல்ல, வள்ளுவனே பறையன், ஆதி பாட்டன் சிவனே, ஆதி இறை சிவனே பறையன். அதுல சொல்றதுல எனக்கு திமிரு இருக்கு, பெருமிதம் இருக்கு, நிமிர்வு இருக்கு. நீ யார் அந்த சொல்லை சிறுமைப்படுத்துறதுக்கு? அதான் என் தாத்தன் சொல்றான், ரெட்டமலை சீனிவாசன். பறையன்கிற இழி சொல்லு நீ நினைக்கிறான், அதை எழிச்சு சொல்ல மாற்றாங்கிறான். அதனாலே நான் ஒரு பைசா தமிழன் எழுது, நான் பறையன்னு இதழ் நடத்தினேங்கிறப்பல. இதழுக்கு பேரே நான் பறையன்னு வச்சேன்டா, என் நான் நடத்துற இதழுக்கு பேருன்றப்பல. நீ சும்மா எங்களை வந்து அப்படியே ஊனப்படுத்தி குற்றப்படுத்தி என்ற சென்னையில தமிழ் படிச்சா வேலை கிடைக்குமா, தமிழ் படிச்சா சோறு கிடைக்குமா? தமிழ் எனக்கு வேலையும் சோறும் இல்லடா, என் உயிர்னு கிளர்ந்தெழுகிற ஒரு கூட்டம் வந்துட்டுது. அது என் முகம், என் முகவரி, என் அடையாளம் எல்லாம், என் இலக்கியம், என் கலை, என் அறிவியல், என் அரசியல், என் வரலாறு எல்லாமே தானே எனக்கு கற்பிக்குது. நீ எனக்கு வந்து அதெல்லாம் அது ஒரு காலம். திராவிடத்தை தூக்கிட்டு குடுகுடுப்பை தூக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க கூடாது. இப்பெல்லாம் நீங்க பாத்தீங்களா, தெருவுல குடுகுடுப்புக்காரன் வந்து நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குதுன்னு அடிக்கிறது இல்லை. ஏன்? இவங்க ஆட்சியில எப்பவும் நல்ல காலம் பிறக்காதுன்னு அவனுக்கு தெரியும். அவன் போயிட்டான் அவன். என்னையா எவனும் அடிக்கிறது இல்ல.
இந்தியா இந்துக்களின் நாடு, இந்துக்கள் நாடாவே தொடரும் சொல்லி RSS தலைவர் வந்து பேசியிருக்காரு.
இந்தியா மனிதர்கள் வாழுகிற நாடு. திரும்ப திரும்ப அந்த பெருமக்களுக்கு நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். பேராசான் உலகத்தில் அவனைப் போல கல்வியாளன் இல்லை, ஆகச் சிறந்த கல்வியாளன், உலகம் போற்றுகிற அறிவாசான் அண்ணல் அம்பேத்கர் மொழியை திருப்பி பதிவு பண்றேன், திருப்பி திருப்பி பதிவு பண்றேன், இப்பவும் பதிவு பண்றேன். தாங்கள் வாழ்கிற நாட்டை விட சார்ந்திருக்கிற மதமே பெரிதென்று எண்ணிக்கொண்டு இவர்கள் செயல்பட தொடங்குவார்களே ஆனால் இந்த நாடு சுக்கு சுக்காக சிதறுவதை யாராலும் தடுக்க முடியாதுங்கிறது. அந்த பெருமக்கள்கிட்ட கேட்கிறேன், மொழி வழியே தேசிய இனங்கள் நிலங்கள்னு பிரிச்சியா, மத வழியே பிரிச்சியா? எப்படி பிரிச்ச? அப்புறம் எப்படி இது இந்து நாடாகும்? அது கன்னடன் நாடு, அது தெலுங்கன் நாடு, அது மலையாளி நாடு, அது குஜராத்தி நாடு, அது இப்போ பீகாரி நாடு, இது மான தமிழன் நாடு. இதுல எங்க வந்து நீ வந்து பேசிட்டு இருக்க இந்து நாடுன்னு? நீ இந்துக்கள் மட்டும் வாழுகிற நாடாக, ஒரு மதம் சார்ந்தவன் வாழுகிற நாடா மாத்தணும் துடிக்கிற. நாங்க மனிதர்கள் வாழுகிற நாடாக இது இருக்கணும்னு துடிக்கிறோம். நீ மனிதனத்தை கொன்றுட்டு மதத்தை காப்பாற்ற துடிக்கிற. நாங்க மதத்தை விட மனிதம் புனிதம், அந்த மனிதத்தை காக்க போராடுறோம். ரெண்டு பேருக்கு 2000 கிலோமீட்டர் தூரம் இருக்கு. இந்த சேட்டையெல்லாம் இல்ல, அது எடுபடாது. நீ பேசிட்டு இருக்கலாம். எங்க இருக்கு?
அரசியலமைப்பு அங்கீகாரம்
எனக்கு அரசியல் அப்படின்னு அங்கீகாரமே தேவையில்லைன்னு எப்படி? உனக்கு தேவைன்னா அரசியலமைப்புக்குள்ள வாம்ப, என்னை குத்தி கொல்லணும் அடிக்கணும்னு இந்த போர்வைக்கல வா, போர்வைக்கல வாம்ப, வந்து அடிச்சு தூர போட்டு அங்கிட்டு போடா, நீ போர்வைக்கல வராதம்ப. என்ன உன் சேட்டை? அரசியலமைப்பே தேவையில்லைன்னு சொல்ற நீ எனக்கு தேவையில்லை, உன் கருத்தும் தேவையில்லை. எப்படி? ஏன் அரசியலமைப்பு உனக்கு தேவையில்லை? அதை தந்தவன் ஆளு அண்ணல் அம்பேத்கர், அதனால நீ நிராகரிக்கிற.
ஐயா ராமதாஸ் வந்து திமுகவுக்கு நற்சான்றிதழ் கொடுத்திருக்காரு.
அது எங்க ஐயாவோட கருத்து. எங்க ஐயாவோட கருத்தை நான் எப்பவுமே எதிர் விமர்சனம் செய்யறது இல்லை. அது விடுங்க, அது அவருடைய கருத்து.
ஆனா
நான் என்ன சொல்றேங்கிறத நீங்க பார்க்கணும்.
பிப்ரவரி 1ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா இந்துத்துவம் இந்திய தேசியத்திற்கு எதிரான முத்துராமலிங்க தேவரின் ஆன்மீகமும் அரசியலும் சொல்லிட்டு ஒரு கருத்தரங்கம் திராவிட கழகத்தினர் நடத்துறாங்க. திரு சீமான் அவர்கள் ஏற்கனவே பாரதியார் விசஸ் பெரியார்னு ஒரு போர் நடத்திட்டு இருக்கீங்க. இப்ப முத்துராமலிங்க தேவர் விசஸ் பாரதி பெரியார் நடத்துவீங்களா?
ஏன்னா தங்கச்சி, வள்ளலார் பெருமகனின் திருவருள் பெற்ற ஒருவன் வருவான். யார் சொல்றாரு? என்னே தான் சொல்றாப்ல. வருவான், அவன் அரியணை ஏறும் போது என் அன்னை தமிழ் அரியணை ஏறுங்கிறப்ல. யாரை எடுக்கிறாங்களோ அவன் பேரை அடிச்ச அடியில முது கண்டி போயிருக்கு, அவருக்கு பின்னாடி போய் ஒளிகிறாங்க. உங்களுக்கு புரியுதா? இவங்க எல்லாம் என்ன பேச்சு, என்ன பேச்சு? சாதி தலைவன், சாதி வெறியன். இப்ப அவர் முதுகு போய் ஏன் சொல்லிற? ஏன்னா ஒருத்தன் நின்னு அடிக்கிறான் பாரு, திணறிட்ட நீ, திணறிட்ட. நீ சாதி ஒழிக்க நின்னியா, அவன் சாதி ஒழிக்க நின்னானா? என் தாத்தன் சாதிய எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு வந்தால் நாடு நாசமாகி விடும்னு பேசினவன் நீ இப்படி பேசிருக்கிய? சாதிய சிந்தனை கொண்டவன் இறைவனை வழிபடவே அருகதையற்றவன் பேசினவர் அப்படி பேசிருக்கிய? சொத்தையெல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு எழுதி கொடுத்தவன் அப்படி ஏதாவது செஞ்சிருக்கிய? தமிழ் தமிழ் என்று பேசியவன் ஒரு நாள், ஒரு நாள் வள்ளலார் பெருமகனின் திருவருள் பெற்ற ஒருவன் வருவான். யார் சொல்றாரு? என்னே தான் சொல்றாப்ல. வருவான், அவன் அரியணை ஏறும் போது என் அன்னை தமிழ் அரியணை ஏறுங்கிறப்ல. அன்னைக்கு என் தமிழ் இந்தியாவிலடா உலகையே ஆளுங்கிறப்ல. தங்கச்சி நான் பொய் சொல்ல, அவர் பேசுனதை அப்படியே பேசுறேன். உலகையே ஆளும், அதற்கு என் உலகம்மை மீனாட்சி அவனுக்கு அருள் புரிவார். திருஞான குழந்தை ஞான சம்பந்தனுக்கு, அகத்தியனுக்கு திருஞான குழந்தை முருகப்பெருமான் அகத்தியனுக்கு போதித்த தமிழ் அவனுக்கு துணை நிற்குங்கிறவ்ல. இப்ப எங்க வந்து நின்ட்டாங்க பத்தி இல்ல, ஒருத்தன் பேச மாட்டான் மேடையில தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர்னு பேச மாட்டான். தேவர் அவர்கள் அப்படி பேசுறாரு. எப்படி பேசுறாப்புல? ஏண்டா இவ்வளவு நாள் தெரியலையாடா அவர் பேசுனது இந்துத்துவத்துக்கு எதிர்ன்னு? அவரை என்ன என்ன கேவலப்படுத்தி நிறுத்தின. ஏன் இந்த திராவிட இன்னைக்கு பேசுறவங்கள அவர் நினைவிடத்துல போய் பூ போட போகலடா நீங்கெல்லாம்? ஏன் போகல? ஏன் போகல?
இன்னைக்கு கூட்டமா போய் பின்னாடி நின்று ஐயா சாமி காப்பாத்துங்கிற ஏன் கொன்னு கொலையத்து போடுவேன். நீ ஒரு பயம் நீ என்கிட்ட பேச்சு தப்பிக்க முடியாது. இப்ப பாரதியை வச்சு போட்டதுக்கே எப்படி பயம்னா இப்ப மறுபடியும் போடுவேன் பாரு, இப்ப போடுவேன் தேர்தல். இப்ப நேரம் வேலை அதிகமாயிருச்சு, நேரம் இல்லை, அதனால பூரா என்ன போய் பேசுற நீ, எங்க போய் பேசுற? இன்னைக்கு தான் தெரியுதா அவரை? யாரை எடுத்தா அவன் அமைதியாவான்னு பாக்குற நீ. அவரை வச்சு அடிப்பேன். ஏன்னா பாரதி செருப்புக்கிட்ட அடி வாங்கி உனக்கு பத்தல, இப்ப என் தாத்தன் செருப்பு எடுத்து ஒரு போடு போடுவேன், அப்பதான் உனக்கு அறிவு வரும். அங்க போய் என்ன பேச போற? எதுக்கு போற நீ? எதுக்கு போற? கேவலம்.
2026 தேர்தலில் நாம் தமிழர் கட்சியுடைய தம்பி தங்கைகள் வந்து புலி மாதிரி பாயணும் அப்படின்னு நீங்க பேசியிருந்தீங்க. இப்போ முதல்வர் ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, திமுகவினர் வந்து ஒரே ஒரு டீ குடிச்சிட்டு திமுக காரன் வந்து
ஏன் டீ குடிக்கணும்? அவங்க தான் வீரர் இருக்கு, வீரன் இருக்காங்க, வெறித்தனமா இருப்பான். சும்மா அப்படியே வெறித்தனமா ஒவ்வொரு தொண்டனும் வெறித்தனமா இருக்கான்னு பேசிக்கும் போது பின்னாடி திரைக்கு பின்னாடி வந்து அவன் போட்டுக்கிட்டு இருக்கான் வீரனை. உனக்கு அனுபவா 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 அண்ணன் அனுபவா. வெறித்தனமா அப்படியே வாழையும் கரும்பை பிச்சுக்கிட்டு ஓடுவான். வெறித்தனம். அதான் எங்க சொன்ன வெறித்தனம் அது. ஐயோ ஐயோ, எப்படி சும்மா தான் பேசுது.
திமுக இங்க எதிராக நிக்க முடியாதுன்னு சொல்றாரு.
நிக்க நிக்க எப்படி முடியும்? நிக்க எப்படி முடியும்? எப்படி நிக்க முடியும்? ஏதாவது தெளிவு. கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு நீ வர்றியா நீ வர்றியா, உனக்கு அரை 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 விழுக்காடு புள்ளி வாக்கு புள்ளி புள்ளி வாக்கு இருக்கான்னு தெரியாதவனு கூட சீட்டு சரி வச்சுக்க. எதுக்கு நோட்டு? இதான் பெரிய இது. என்ன பெரிய இந்த பொங்கலப்ப இந்த 3000 ரூபாய் எதுக்கு? 6800 கோடி இதுல இழக்கிறோம். ஏற்கனவே 10 லட்சம் கோடி கடன். இந்த 4.5 வருஷத்துல 4.5 லட்சம் கோடி வாங்கிருக்கீங்க. இந்த 4.5 லட்சம் கோடியில இந்த நாட்டை உலகத்தின் தலை சிறந்த நாடா என்னால மாத்த முடியும். இப்ப வரைக்கும் மழை பெஞ்சா கழிவு நீர் மழை நீர் வழிந்தோட இல்ல, குடிநீரோட கழிவு நீர் கலந்து வருது. ஏன்னா கலப்புக்கிறாங்க, அது ஏற்றதாழ்வுற்ற சமத்துவத்தை தண்ணியில உருவாக்குறாங்க. இவங்களை போய் பேசிக்கிறீங்க. 60 வருஷம் 65 வருஷம் ஆண்டுட்டாங்க, இன்னும் தலைநகர்லயே பயணிக்க பாதை இல்ல. மழை நீரும் கழிவு நீரும் அழகா வெளியில போறதுக்கு, தேங்காம போறதுக்கு ஒண்ணும் இல்ல தம்பி. வெள்ளத்தை தேங்க வச்சு தேங்க வச்சு தேங்க வச்சு வெள்ள நிவாரணம் கொடுக்கறது தேர்தல் அரசியல். வெள்ளமே தேங்காத சாலையை போட்டு பராமரிச்சு கொண்டு போறது மக்கள் அரசியல். நான் இந்த அரசியல் இருக்கேன், அவங்க அந்த அரசியல் இருக்காங்க. நீங்க எந்த அரசியல நிக்க போறீங்க? அதான் இப்ப கேள்வி. புரியுதா? என் தம்பிக்கு தான் சொல்றேன். இந்த பதில் புரியுதா? புரியுது.